கறி குழம்பு வச்சுட்டு இட்லியை சுட்டுட்டு என்னைய கூப்பிடுங்க. காலங்காத்தாலே போய் கறிக்கடையில நிக்க வச்சுட்டு மனுஷனை வெடி வெடிக்க விடாம நான் அவ்வளவு வெடியை வெடிச்சிட்டு தான் வருவேன். வெடி வெடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இனிமே யாராவது என்னைய கூப்பிட்டிய கடைக்கு போய் கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கிட்டு வா, இஞ்சி பூண்டு விழுது வாங்கிட்டு வான்னு ஏதாவது கூப்பிட்டியேன்னு அவ்வளவுதான், டென்ஷன் ஆயிருவேன் அம்மா.
இன்னும் பத்து நிமிஷத்துல உங்க அப்பா வருவாரு, அவர்கிட்ட இதை சொல்லு.
எவனா இருந்தாலும் சரிதான், அன்னைக்கு நான் வெடி வெடிச்சிட்டு தான் வருவேன் வீட்டுக்கு. ஏய் சின்ன பொண்ணு பாத்து வெடி இருக்குல்ல?
பார்த்து வெடிய ஓரமா வைக்க வேண்டியதானல.
ஆ, நீ வாரேன்னு வீட்டுக்குள்ள கொண்டு போய் வெடிய வச்சு வெடிக்காத, வேற வேலை இல்ல. நீ தான் தெருவுல கண்ணை வச்சு ஒழுங்கா போனா, பேக்க கணங்க அந்தால பறக்க வெட்டி கணங்க போவாத.
ரொம்ப பண்ணாதீங்களே, எந்த தெருவுக்குள்ள போக விட்றிய? அவ்வளோ தெருவுலையும் வெடிதான் வச்சு வெடிக்கிறிய. பாரு, எல்லா காக்கா குருவி கோழி எல்லாம் பயந்து ஓடிட்டு நடக்கல அங்கே எங்கேயும்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்குன்னு வெடிய வெடிக்காமலா இருக்க முடியும்? ஒரு நாள் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லு.
ஆமா, நீங்க ஒரு நாள் தானே வெடி வெடிக்கிய தீபாவளிக்கு, மற்ற நாள்லாம் வெடிக்கதே இல்லை பெரு.
சரி சரி, தீபாவளின்னா அப்படிதான் இருக்கும். ஆமா, ட்ரெஸ் எல்லாம் செம்மையா இருக்கே. ஆமா, ஸ்வீட் யாருக்கு? எனக்கா?
ஆ, நல்லா வாயை பொளந்துக்கிட்டு வா. உனக்கு கிடையாது, பூமாரி வீட்டுக்கும் சோனி வீட்டுக்கும்.
ஏன் எங்களுக்கெல்லாம் தர முடியல ஸ்வீட்லாம் தீபாவளிக்கு? ஹாப்பி தீபாவளின்னு.
நீ உங்க வீட்டு பலகாரத்தை கொண்டுக்கிட்டு எங்க வீட்டுக்கு போ, எங்க அம்மா தருவாவ.
ஏன் நாங்க தந்தாதான் தருவீங்களா? நீங்களா தர மாட்டீங்களா?
ஐயே, நொட்டை கிட்ட விட்டுறாதல. இந்தா ஒரே ஒரு ஸ்வீட்டு எடுத்துக்க. வேற நீ கொறி கிரி போட்டுட்டேன்னா வேற அவிய சாப்பிட்ற இழுக்கு வயிறு வலிக்கும்.
பேக் கொண்டுக்கிட்டு
வேணும்னா ஒன்னே ஒன்று எடுத்துக்கல, நொட்டை வேற விட்டுட்ட.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. சரி சரி, இடத்த காலி பண்ணு, போ போ போ.
ஏழை இப்போ நாயை விரட்டிய மாதிரி விரட்டிய போறேன், உன்கிட்டேவா இருப்பேங்க.
என்னலே கார்த்தி, தீபாவளி கவனிப்பா? உனக்கு மட்டும் தனியா ஸ்வீட்ஸ். ம் ம் நடக்கட்டும் நடக்கட்டும். ஏல லூசு, அது பேக்கு கணங்கா வெடி வச்சிருக்க இடத்துல வந்து நின்னுக்கிட்டு வெடி வெடிக்கிறது தெரியாம இங்க வந்து நின்னுட்டாளே, அதான் அவளை சத்தம் போட்டு விரட்டிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை, யாரை பேக்கு லூசுனிக்கிட்டு இருக்க? எனக்கு என்ன குருடா?
அதான் கண்ணாடி போட்டிருக்கல, பார்த்தா தெரியல. கிளம்பு கிளம்பு, இடத்த காலி பண்ணு, காத்து வரட்டும்.
இருங்கள, உங்களை சோனியெல்லாம் கூப்பிட்டு வந்து அப்புறம் பார்த்துக்கிடியே.
சரி போ போ, மழை வந்துட போகுது. எங்களை ஏற்கனவே மழை வேற அப்பப்ப வந்து வந்து நினைச்சு நினைச்சு வெடிக்க விடாம பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுல நீ வேற இடையில நின்று வெடி வெடிக்க விடாம எங்களை தொல்லை பண்ணாத. கிளம்பு, காத்து வரட்டும். ஆமா, அது ஒரு பெரிய பிரச்சனை. வர்ண பகவான் வேற அப்பப்ப சோதிச்சிடுறாரு.
சீ போங்கள, நீங்க வெடிக்க வெடி அவ்வளோ நமத்து தான் போகும்ல, ஒன்று கூட வெடிக்காது.
நல்ல வேலை போயிட்டா கோச்சிக்கிட்டு. இதுல என்ன ரெண்டு நிமிஷம் நின்னான்னா ஓவரா ஓட்டி தள்ளி இருப்பான் நம்மள. தெரியாத்தனமா சின்ன பொண்ணு அன்னைக்கு அழகா இருக்கான்னு சொல்லிட்டேன். அதுல இருந்து இவனும் எப்ப பார்த்தாலும் அவளை என்னையும் கம்பேர் பண்ணியே பேசிட்டு இருக்கானு அம்மா.
என்னல இவ இப்படி சாபம் விட்டுட்டு போறா? நானே இப்பதான் வெடி வெடிக்கலான்னு வீட்ல இருந்து தூக்கிட்டு வரேன். வீட்லயும் அவ்வளவும் சாபம் விடுதுவே, இங்க வந்தா இவளும் சாபம் விட்டுட்டு போறா. இன்னைக்கு நம்மளும் வெடி வெடிக்க முடியாது. அதெல்லாம் வெடிக்கலாம்ல, அப்பப்ப மழை வந்துட்டு வந்துட்டு போவோம். அதெல்லாம் தீபாவளிக்கு வர்ற மழை தான், ஒன்றும் செய்யாது. ஆமா, என்ன நீ ஒத்த வெடி எடுத்துட்டு வந்திருக்கா? சரவெடியெல்லாம் எங்களை நிறைய வாங்கி தந்தவன் சொன்னல உங்க அப்பா. அதெல்லாம் இருக்குல, சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு மேல வெடிப்போம். அதை நைட்டு வெடிச்சா இன்னும் செமையா இருக்கும். அதனால அதெல்லாம் நைட்டு வெடிக்கலான்னு அப்புறம் வெடிக்கலான்னு வச்சிருக்கேன். மழை வேற அப்பப்ப வந்துட்டு அடக்கா, அதனால வர்ண பகவான் எப்ப மனசு வைக்காருன்னு பார்த்து வெடிக்கணும். சரி, சதீஷ் கூப்பிட்டியா? அவன் இன்னும் காணோம், போன போட்டா எடுக்க மாட்டேங்க. அவனும் கறி கடைக்கு தான் போயிருக்கான். அவன் கறியை வாங்கி கொடுத்துட்டு வருவானா இருக்கும். நானே காலங்காத்தால போனவன் இப்பதான் வந்திருக்கேன். அவன் எப்படியோ வாங்கிட்டு வந்து சேர பன்னெண்டு மணி ஆகும். அதுக்குள்ள நம்ம ஒரு ரவுண்டு வெடிச்சு முடிச்சிடலாம்ல. டேய் டேய் நான் வந்துட்டேன்டா. ஏல நீ எப்படி அதுக்குள்ள வந்த? நானும் காலையில ஏழு மணிக்கு போனவன் பத்து பதினோரு மணிக்கு தான்ல வந்திருக்கேன். என்னமோ எங்க வீட்ல இட்லி வச்சு கறி குழம்பு வச்சு எனக்கு தரணும், நீ அதுக்குள்ள எப்படில போயிட்டு வந்த? அது ஒண்ணும் இல்லல ஜெகனே, நம்ம ரோசி இருக்குல்ல, ரோசியோட மம்மி அப்பப்ப ஏதாவது கடைக்கு போய் சாமான் வாங்குறதுக்கு தம்பி இதை வாங்கிட்டு அதை வாங்கிட்டு வாங்குவோம். நம்ம ரோசி சைட் அடிக்கிறதுக்காண்டி அது கேக்குற நேரம்லாம் கடைக்கு போய் சாமான் வாங்கி கொடுப்போம்ல. அது கடையில நின்னுச்சு. அது பார்த்ததும் என்னையா கறி வாங்க வந்தியா நிச்சு. ஆமா ஆண்டி, இப்படி இவ்வளவு நேரம் ஆகும் போல இருக்க, ரொம்ப கூட்டமா இருக்குன்னு குடியா நான் வாங்கி தரேன்னு சொல்லி பொசுக்குன்னு வாங்கி வந்துருச்சு. அந்த நல்ல படம்னு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அதான் எங்க அப்பாட்ட கொடுத்துட்டு என்னமோ பண்ணுங்கன்னு ஓடியே வந்துட்டேன். நாங்க உன் காட்டுல மழை தாம்ல, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு, உனக்கு எல்லாம் நீ நினைச்ச மாதிரியே நடக்கு. வேறு வரும்போது ரோசிய பார்த்தோம்ல, பாவாடை தாவணியில சூப்பரா இருந்தால. அவங்க மம்மிய சைக்கிள்ல கூட்டு வந்து வீட்டு முன்னாடி தான் டிராப் பண்ணேன். அப்படியே விழுந்துட்டோம்ல. நீ யார பார்த்துதான் விழல, எல்லார பார்த்தாலும் பொசுக்கு பொசுக்குன்னு கால்ல விழுந்துடுற. அது ஒண்ணும் இல்லல, எங்க மாமா ஒருத்தர் சொல்லுவாரு, இந்த வயசு இந்த வயசுல கழுதையை பார்த்தாலும் அழகாதான் தெரியுமா, அந்த மாதிரிதான் இந்த சதீஷுக்கு யார பார்த்தாலும் அப்படி தெரியுமோ என்னமோ. சும்மா இருங்களே, இவனெல்லாம் ரோசியை சைட் அடிக்க முடியானுவன். தூர போங்க, கொண்டாங்க வெடிய வெடிப்போம். வர்ண பகவான் வர்றதுக்குள்ள ஒரு வெடியை வெடிச்சிட்டு அப்புறம் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு சாப்பிட்டு அப்புறம் வந்து மறுபடியும் வெடிப்போம் மீதி வெடிய. பாரு, அவ்வளோ வர வெடிக்க வெடியில இந்த கோழி கீழி எல்லாம் களைஞ்சிட்டு அடக்கு. எம்மா நீ கொஞ்ச நேரம் வாய வச்சுட்டு அமைதியா நில்லுமா, ஒரு ரெண்டு போட்டோ எடுக்க வரைக்கும். அப்பா வேற எவ்வளவு அழகா போஸ் கொடுக்காவ, நீ என்ன இருக்கியே? ஆமா அவர் கொடுப்பாரு, கொடுக்காண்டாரு. போன வருஷம் நம்மள தீபாவளி கொண்டாட விடாம பண்ணாரு, அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியே.
லட்சுமி, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. அதை பத்தி என்னத்துக்கு இப்ப பேசிக்கிட்டு இருக்க நீ?
வேற நீரு கொஞ்ச நெஞ்ச அட்டுழியமா பண்ணனியேரு. அவ்வளத்தையும் நான் கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு தானே நான் இவ்வளவு தூரம் ரெண்டு பிள்ளைகளையும் வளர்த்து எடுத்து நிக்கேன்.
அப்ப நான் உனக்கு இப்ப எதுவுமே பார்க்கல, எல்லாம் நீ தான் பண்றேன்றியோ?
போச்சு, முட்டிக்கிட்டாங்களா? இங்க ரெண்டு பேரும் சண்டைக்கும் ஒரு முடிவே கிடையாதம்மா. இங்க பாருங்க, நான் அப்படி ஒன்றும் சொல்லல. நீங்க போன தடவை பண்ணின கூத்து உங்க அக்கா கூட சேர்ந்துக்கிட்டு பண்ண கூத்தெல்லாம் நான் எனக்கு மறக்க முடியாதுன்னு சொல்ல வரேன்.
மறக்காத, அப்படியே நினச்சிக்கிட்டே இரு காலம் பூரா. போட்டவன் எடுக்காண்டா, ஒன்றும் எடுக்காண்டா.
அட இது நல்ல கதையா இருக்க, நான் என்னமோ நடக்காத கதையை சொன்ன மாதிரி. எல்லாம் பாருங்களா உங்க அப்பனை கிளாச்சுக்கிட்டு போறத. எப்ப எப்ப இங்க வாங்க, சேர்ந்து போட்டோ எடுப்ப அம்மையும் உங்களையும் வச்சு. எப்ப வாங்கப்ப.
போட்டோ ஒன்றும் வேண்டாம், உங்க அம்மையே வச்சு எடுங்க.
ஏம்மா என்னம்மா நீ முடிஞ்சு போன கதையெல்லாம் இப்ப எதுக்கு தேவையில்லாம நீ பேசிட்டு இருந்த? ஏன்னா எனக்கு ஆத்திரம் உள்ள இருக்கதான் செய்யும், அது என்னைய மீறி வெளியே வருது, நான் என்ன பண்றது? அவரு கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமா ஆடினாரு, வேற நான் சொல்லதானே செய்வேன். எம்மா உங்களை வச்சு ஒரு ரெண்டு போட்டோ எடுத்துடலான்னு பார்த்தா முடியாது போல இருக்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல மழை வந்து அவ்வளோரையும் களைச்சி விட்டுரும். அப்புறம் வெளியே வந்து இப்படி நின்று போட்டோ எடுக்க முடியாது. இந்த பேக்ரவுண்ட் அழகா இருந்து இந்த பூக்கு பக்கத்துல உங்களை நிக்க வச்சு எடுக்கலான்னு பார்த்தேன். இப்படி பண்றியவே. ஒன்றும் வேண்டாம்மா, எனக்கு இந்த சீலையை கலத்தி போட்டு நான் பாட்டுக்கு பழைய சீலையை கட்டிக்கிட்டு சோறு பொங்க போறேன். நான் எனக்கு நிறைய வேலை கிடக்கு. நீங்கள் தான் சீவி சிங்காரிச்சு வா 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 போட்டோ எடுத்துட்டு போன்ட்டு என்னைய கூப்பிட்டிய. எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு திரும்ப அந்த வேலையெல்லாம் யாரு பாப்பா? நீங்கள் வேலை சீவிய? அம்மா அதெல்லாம் பொறுமையா செய்யலாம்மா. நான் போறேன் போங்களா. உங்க அப்பவே போட்டாண்டான்னு போயிட்டாரு, அப்புறம் நான் என்னத்துக்கு இங்கே நிற்கணும்? நான் போறேன், எனக்கு நிறைய வேலை கிடக்கு. வாங்க முத ரெண்டு பேரும் பலகாரம் எடுத்து கொண்டு வந்து தாரேன், அவ்வளோ வீட்டுக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. எம்மா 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 நில்லுவே, உங்க ரெண்டு பேரையும் கஷ்டப்பட்டு நிக்க வச்சு ஒரு போட்டோ எடுத்துடலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்க. ஏலா உங்க அப்பா தானே முத கோச்சிக்கிட்டு போனாரு, அவரை முத கூப்பிடுங்க, அதுக்கப்புறம் என்னைய கூப்பிடுங்க, நான் வாரேன். நான் இப்ப போறேன், நீ ஒரு ரெண்டு நிமிஷம் நில்லு, நான் அந்த அப்பாவை நான் சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வரேன். அவர் வந்தாருன்னா நீ மட்டும் வாயை மட்டும் திறந்துடாத சொல்லிட்டேன், கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இரு. நான் ஒன்றும் வாயை திறக்கலம்மா, சீக்கிரம் கூப்பிடு. நல்ல நாளும் பொழுதுன்னா அந்த வீட்டில் நிம்மதியாவா இருக்க முடியும்? அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் எனக்கு இதே கதி தானே. போ அப்போ சீக்கிரம் போய் உங்க அப்பனை கூப்பிட்டுட்டு வா போ. ரெண்டு பேரும் எங்க ரெண்டு பேரையெல்லாம் எடுக்காண்டா, நாலு பேரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துட்டு அடுத்து வேலையை பார்ப்போம். சரி சரி இரு, அப்பாயை கூப்பிட்டு வரேன். ஏம்மா எப்பயும் சிடு சிடுன்னு அப்படியே மூஞ்ச வச்சிருக்காத பேர், நல்லா சிரிச்ச மாதிரி மூஞ்ச வைய, அதான் அழகா இருக்கும் உனக்கு. சிரிச்சிட்டாலும் சிரிச்சேன்னா அப்புறம் மூலையில உட்கார்ந்துட்டு ஒரு நாள் முழுக்க அழ வேண்டியதுதான். அந்த மாதிரி ஆக்கிடுவாரு உங்க அப்பன். அவரை பத்தி உனக்கு தெரியாது. ஹாப்பி தீபாவளி பெரியம்மா.
ஹாப்பி தீபாவளி பெரியம்மா. ஹாப்பி தீபாவளி சந்தியா.
ஹாப்பி தீபாவளி பே சந்தியா. ஆ ஹாப்பி தீபாவளி பே ரெண்டு பேருக்கும். ஏ பிள்ளைகளெல்லாம் வாங்க வாங்க வாங்க, நல்லா அழகா வந்திருக்கீல ரெண்டு பேரும் ரெடியாகி காலையிலே.
எங்க அம்மா அப்பவே உங்களுக்கு ஸ்வீட்டு கொடுத்துட்டு வர சொன்னாவ. நான் பூமாரி வீட்டுக்கு கொண்டு போயிட்டு அங்கேயே இவ்வளோ நேரம் பூமாரி ரெடி ஆகிற வரைக்கும் காத்திருந்து அவளை கூட்டிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க பெரியம்மா ஸ்வீட்டு, அம்மா கொடுத்து விட்டாங்க. ஹாப்பி தீபாவளி.
ஆ ஹாப்பி தீபாவளிமா. இப்பதான் நானும் பலகாரம்லாம் உனக்கு உங்க வீட்டுக்கு கொடுத்து விடணும் பிள்ளைகள்கிட்ட நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட.
பரவாயில்ல பெரியம்மா, நான் போகும்போது வாங்கிக்கிட்டு போகிறேன். இப்போ வேண்டாம், நான் லேட்டாக தான் போவேன்.
ஆ சரி சரி, நான் கூட உங்க அம்மைக்கு கொண்டு போய் கொடுத்துக்கிடியே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா சந்தியா எங்க பெரியம்மா?
ஐயா அந்த குத்தை ஏன் கேக்கியே? இந்தா உங்க பெரியப்பாவும் என்னைய வச்சு போட்டோ எடுக்கேன்னு இவ்வளோ ரெண்டு வாரம் பண்ணி அலப்பறையில் அவரு கிளாச்சிக்கிட்டு உள்ள போயிட்டாரு. இந்தா சோனி தான் கூட போயிருக்கா. இந்த வரு வரு வந்ததை ஒரு போட்டாவை எடுத்துட்டு அப்புறமா நான் வேலை செய்ய ஓடிடுவேன். அப்புறம் நீங்க இருந்து போட்டோ எடுங்க.
அதெல்லாம் நாங்கள் மானாவாரியாக எடுப்போம், அதுக்கு தானே வந்தோம்.
எடுங்க எடுங்க. இந்த வயசு பிள்ளைல இந்த காலத்துல தானே எடுக்க முடியும். எடுங்க எடுங்க. தெரியுமா நீங்க இன்னைக்கு ரொம்ப சூப்பரா இருக்கீங்க. உங்களுக்கு இந்த சாரி சூப்பரா இருக்கு. அப்படியா? ஆமா. ஆ அப்ப வந்தாச்சியம்மா, ரெடி ஆயிரு ரெடி ஆயிரு. ஆமா மாப்பிள்ளைய அழைச்சிக்கிட்டு வாராவ பேரு. எப்ப நீங்க ரெண்டு பேரும் எப்ப வந்தீங்க? என்ன கோவம் போயிருச்சு அம்மாவை கூப்பிட்டு வந்தாதான்?
சும்மா இரு லட்சுமி, என் கோபத்தை கலராத, பிள்ளைகளுக்காண்டி தான் வந்தேன்.
எப்ப நான் ஒன்றும் சொல்லலப்பா, நில்லுங்க. ஹாப்பி தீபாவளி பா சோனி.
ஹாப்பி தீபாவளி பச்சோனி.
ஆ ஹாப்பி தீபாவளி பா ரெண்டு பேருக்கும். இப்பதான் வந்தீங்களோ? ஆமா.
ஆமாம்.
சரி எங்களை அப்படியே ஒரு போட்டோ எடுத்துருங்க நாலு பேரையும். அதுக்கப்புறமா நம்மளாம் சேர்ந்து அப்புறம் எடுப்பேன்.
ஆ சரி, கொண்டா நான் எடுக்கேன்.
ஆ அந்த அப்படி. எப்ப சோனி அப்பாயும் அம்மையும் தனியா எடுக்கலையா? அவையில ஏற்கனவே ரெண்டு மூணு நிற்க வச்சு எடுத்தேன். அதுக்கப்புறம் வேணா நம்ம எடுத்துட்டு வேணா அப்புறம் எடுப்போம். சரி சும்மா நாலு பேரையும் சேர்த்து எடுங்க எடுங்க, ஒன்றும் இல்லை. பெரியம்மா அந்த ஸ்வீட் பாக்ஸை என்கிட்ட தாங்க, நீங்க போட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் தாரேன். ஆ
ம் சூப்பர், எடுத்தாச்சு. என்ன ரெண்டு மூணு எடுக்கட்டுமா?
இல்ல போதும் போதும், ரெண்டு எடுத்தாச்சுல்ல, அப்புறமா எடுத்துக்கிடலாம் மீதிய.
ஏம்மா சின்னத்திர என்னம்மா பண்ணியா வீட்டில்?
அப்பா வீட்டுல சமைச்சுக்கிட்டு இருக்காரு பெரியப்பா. கேட்டுக்கிட்டீங்களா? வீட்டுல அந்த மனுஷன் தான் சமைக்காராம். எனக்கு நீங்க ஒரு வெங்காயம் தக்காளி ஏதாவது வெட்டி தரீரா?
அவிய வீட்டம்மா ராத்திரி முழுக்க இருந்து துணியை தைச்சிருக்கு, அதனால அவன் புருஷன் வேலை செஞ்சு கொடுக்கான். உனக்கு என்ன?
நானும் தான் ராத்திரி முழுக்க இருந்து தீபாவளிக்கு பலகாரம் சுட்டேன். நீங்க எதுவும் ஒத்தாசை பண்ணி தரீரா? எங்க அம்மா தூங்கிட்டு இருக்காவ பெரியம்மா, அதனாலதான் அப்பா சமையல். எப்படியா காலையில ஒண்ணும் செய்யலையா? அப்ப சாப்பிடுறியா? வா இட்லியும் கறி குழம்பும் தான், வா சாப்பிடலாம். இல்ல பெரியம்மா, அப்பா அதுக்குள்ள சாப்பாடு செஞ்சு தந்தாங்க, இட்லி தான். நானும் சாப்பிட்டேன். மதியத்துக்கு சாப்பாடு வேலை நடந்துகிட்டு இருக்கு. அம்மா பேசட்டிக்கு அப்பாவை இன்னைக்கு சமைக்க விட்டுருவோமா? நீ அப்பனா துணியே மாத்தாண்டா. ஆமா உங்க அப்பா தானே சமைச்சிட்டு தான் வேற வேலை பார்ப்பாரு. நீங்க பசியும் பட்டினில இருந்தா இன்னைக்கு வேற பூரா கிடப்பிய.
ஏன் நான் நல்லா செய்ய முடிட்டேனா? நான் ஏன் பிள்ளைகளை பட்டினி போட போறேன்? நான் அருமையா சமைப்பேன், பிள்ளைகளுக்கு தெரியாதாக்க நான் சமைக்கிறது. என் பிள்ளைகளா, உங்களுக்கு அப்பா நான் கறி குழம்பு வச்சு தந்தது இல்லையா?
ஆ வஞ்சி தந்திருக்கியப்பா, சூப்பரா இருக்கும் நீங்க வைக்கிறது. பேசட்டிக்கு இன்னைக்கு நீங்களே வச்சிருங்களா? ஏவ அம்மா பாத்திரம் கழுவிதா, வெங்காயம் உடச்சுதா, தக்காளி வெட்டிதான்னு ஏதாவது ஒன்று கேப்பா, இஞ்சி பூண்டு உடச்சுதான்னு அதுக்கு பயந்து தானே அப்பா இழுத்து போடுற. சூப்பரா இருக்கும், நீங்களே செய்யுங்கன்னு. இப்ப கொஞ்ச நேரம் சும்மா இருவ. அம்மையை மட்டும் இப்போ சமைக்க சொன்னோன்னு வையி, அம்மா நம்மளை வேலை வாங்கிட்டு அடப்பா, நம்ம என்ஜாய் பண்ணவே முடியாது. அப்பா சமைச்சாருன்னா அப்பாயும் அம்மையும் கிடந்து கிச்சனில் என்ன மாதிரி சண்டை போட்டு போட்டாலும் சமைச்சிட்டு அடப்பாவே. நம்ம பாட்டுக்கு எஸ்கேப் ஆயிடலாம். அதுக்கு தான்ப்பா கொஞ்ச நேரம் சும்மா இரு வாய முடிக்கிட்டு.
தெரியும் இப்ப கள்ளி உன் பிளான் என்னன்னு. சரி அப்ப நீங்க சமைப்பி அப்படிதானே? அப்ப எல்லாம் எடுத்து தந்துறியே, நீங்களே பாத்துக்கிடுங்க. சும்மா சும்மா என்னைய கூப்பிட்டுட்டு அடக்கப்படாத எல்லாத்துக்கும், சரியா?
நீ அடுப்பாங்கிறக்குள்ள வரையே வேண்டாம். எல்லாம் எங்க இருக்குன்னு வெடியை எடுத்து வச்சுட்டு போயிரு. டப்பா கிப்பா மசாலா கிசாலா எல்லாம் நானே பார்த்துக்கிட்டேன். சாப்பிடி எதுக்கு மட்டும் நீங்கள் வந்தா போதும். குக்கர் குக்கர் எல்லாம் எடுத்து கண்ணு முன்னாடி வச்சுட்டு போயிடணும்.
எல்லாம் அங்க கிச்சனில் கண்ணு முன்னாடி தானே இருக்கு, அதை எதுக்கு தனியா எடுத்து வைக்கணும்?
அதெல்லாம் அந்த நேரத்தில் கைக்கு வாட்டமாக கிடைக்காது. நீ எல்லாம் எடுத்து தந்துட்டு போயிரு, நான் பார்த்துக்கிட்டேன்.
சரி இந்த எடுத்து தரேன் வாங்க. உங்க அப்பா சமையல் தாளா என்ன நீ சமைக்கார, நீங்கள் தான் திங்கணும் அம்மா சொல்லிட்டேன். அதெல்லாம் நல்லா இருக்கும்மா, சூப்பரா இருக்கும். சரி ரைட்டு வாங்க. அப்போ அரிசி கிரிசி எல்லாம் எடுத்து தரேன், எவ்வளோ போட்டு பொங்கணும்னு நீங்க எல்லாம் பார்த்துக்கிடுங்க.
ஆ ஆ எல்லாம் எடுத்து வச்சுட்டு போ.
அட லட்சுமி பெரியம்மா கொஞ்சம் நில்லுங்க, என்ன ரெண்டு மூணு போட்டா எடுத்த அப்புறம் போங்க.
போதுமா, ரெண்டு போட்டா எடுத்தேன்ல.
ரெண்டு தான் எடுத்தேன், எப்படி வந்திருக்கோ என்னமோ. அதனால என்ன ரெண்டு போட்டா எடுத்துடுறேன், நில்லுங்க.
இந்தா வந்தாச்சுல்ல மழை, போதும் போதும், ரெண்டு போட்டா எடுத்தது போதும். எல்லாம் எல்லாம் உள்ள வாங்க, மழையில நனைஞ்சுக்கிட்டு காய்ச்சல் கீச்ச எதையாவது இழுத்துட்டு அடக்காதீங்க. ஆ அந்த வாரம்மா. ஆமா உள்ள வந்து எதுவும் போட்டோ எடுக்கணும்னு எடுங்க, மழைக்குள்ள நனைஞ்சிட்டு அடக்காதீங்க. எல்லாம் எல்லாம் உள்ள ஓடியாங்க. எங்க போங்க, உங்களுக்கு எல்லாம் எடுத்து தரேன் வாங்க. சரி இந்த மழை நம்மள பாடா படுத்துதம்மா. வர்ண பகவான் நம்மள ஓவரா சோதிக்கிறாரே. சரி சரி, போட்ட மேக்கப்லாம் மழையில கலைஞ்சிர போது உள்ள போய் நனைஞ்சு ஸ்டில் எடுப்போம், அவ்வளோதான். ஸ்டில்லு வாங்க, ஸ்டில்லு உள்ள போய் எடுப்போம். சரி வெடி வெடிக்க மாதிரி போசெல்லாம் கொடுக்கணும், மாசா ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கணும்னு பார்த்தேன், கடைசியில் ஒன்றும் நடக்காது போல இருக்கு.
வர்ண பகவான் மனசு வச்சாதான் அந்த மாதிரிலாம் போட்டோ எடுக்க முடியும். சரி பார்ப்போம் வாங்க.
இப்படி போன நோண்டிக்கிட்டு கிடக்கிறதுக்கு வெளியே போய் வெடிய வெடிக்கலாம்லாலா? அக்கம் பக்கம் கொண்டு போய் இந்த பண்ட பலகாரத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வானாலும் கொடுக்க போக மாட்டேங்க, ஒன்றும் பண்ண மாட்டேங்க. போன நோண்டிக்கிட்டு இதே சோஃபாலே கிடக்கா. ஏம்மா வெளியே மழை வருதுமா, எங்க போய் வெடிக்க சொல்றா? வீட்டுக்குள்ளதான் வெடிக்கணும். வீட்டுக்குள்ள வெடிக்கட்டுமா? வேண்டாம்மா, நீ வெடியே வெடிக்காண்டா. உங்க அப்பா கிட்ட அழுது ஆட்டம் பிடிச்சி வாங்கி போட்ட வேடியெல்லாம் கொண்டு போய் குப்பையில கொண்டு கொட்டிடுறியே. நாளைக்கு என்னத்துக்கு காசை கரியாக்கிட்டு கிடக்கல தெரியல தாப்பணும் போலும். அத்தா ஹாப்பி தீபாவளி. அட என் மருமக வந்திருக்காள, ஹாப்பி தீபாவளிமா. நீ மட்டும் தான் வந்தியா? Happy Deepavali Saranya, happy Deepavali D Sanjana. அம்மா வந்துகிட்டு இருக்கா அத்தை. நான் கார்ல இருந்து இறங்கினதும் ஓடியே வந்துட்டேன். மைனியே ஹாப்பி தீபாவளி. ஆ வா வா சாருமதி. அட என் மருமக மகாலட்சுமி மாதிரி இருக்காள இன்னைக்கு.
ஏம்மா கண்ணாடி நல்லா தொடச்சிட்டு பாரு, கண்ணு கண்ணு தெரியல உனக்கு. மகாலட்சுமி இதுக்கு முன்னாடி முன்னாடி பாத்திருக்கியா இல்லையா கேலண்டர்லயாவது?
சும்மா இருள பிள்ளைய கிண்டல் பண்ணாத.
கண்ணு உங்களுக்கு தான் தெரியல.
ஏய் வாயாடி, நீ மூஞ்சி கூட கழுவ மாட்ட, இன்னைக்கு மேக்கப் அடிச்சிட்டு நிக்க. என்ன வெடியெல்லாம் வெடிச்சாச்சா?
வெளியில மழை வந்துட்டு அடக்கு, எப்படி வெடி வெடிக்க முடியும்? அறிவே இல்ல, அறிவு கெட்ட முண்டம்.
ஒரு ஆம்பளை பிள்ளை எப்படியா பேசுவாவே? ஒரு மச்சான்ற ஒரு இதுவே கிடையாது. ஒழுங்கா பேசலாம்.
பாமா மச்சா குச்சாங்கிட்டு.
அதானே அவன் என்னைக்கு கூப்பிட்டுருக்கா அப்படி என்னைய?
ஐயா மைனி இவங்களோட சண்டையை பார்க்க இயலாது. அண்ணன் வீட்டில் இல்லையா? அவிய சாப்பாட்டு நேரத்துன்னு பத்தியா சாப்பிட்டுட்டு போனாவ. கடைக்கு போய் ஆளை மாத்தி விடணும், அதனால போறேன்னு சொல்லிட்டு போனாவ. சரி வா, ஏன் நிலையில நின்று பேசிக்கிட்டு இருக்கவா, வந்து உட்காரு. இல்ல மைனி, இந்தாங்க பலகாரம். இன்னும் லட்சுமி அக்கா வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். அவியெல்லாம் அன்னைக்கு பார்க்கும்போதே அவிய தீபாவளி பலகாரம்லாம் செஞ்சுட்டு தந்து விட்டாவ. அதனால நாங்களும் எல்லாம் செஞ்சதை கொண்டு போய் கொடுத்துட்டு வரலான்னு பார்த்தோம். அதான் சஞ்சயை கையோட கூட்டு போய் விட்டுட்டு வாயான்னே. சரிண்ணா.
என்ன சாருமதி, இப்போ அவ கூட நல்லா ஒரே குலைவு தானே உனக்கு? அப்படி இல்லை மைனி, அவிய நல்லா பேசியாவ வாங்கியாவ, வேற நம்மளும் நான் செய்யணும்ல, அவிய செஞ்சா நம்மளும் திருப்பி செய்யணும்ல. என்னமோ போ, எனக்கு இதெல்லாம் சரியா படலை. சாப்பிட்டுட்டு பொறுமையா போலாவா? இல்லை மைனி, போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். கருக்களுக்கெல்லாம் திரும்பிடலாம்ல, வேற நேரம் ஆயிரும், அதனால கொடுத்துட்டு வந்துடுறேன். எங்க அக்காவும் புஷ்பாவும் என்னத்தை செஞ்சா என்னன்னு தெரியல. ஃபோனை பண்ணி எங்கேயாவது வான்னேன், அவன் இங்கேயும் வராண்டேன்னு சொல்லிட்டு மோவனை பாதுகாத்துக்கிட்டு அவன் மோவ பக்கத்துலேயே இருக்கான். வேலைக்கும் வராமல் அவன் வீட்டிலேயே இருக்கான் போல இருக்கு, பொண்டாட்டியை விரட்டி விட்டுட்டு. அதனால எங்க அக்காவும் அந்தால சுகத்தை வாசிக்கிட்டு கிடக்கா. சரி அப்போ அவளுக்கும் பலகாரம் தாரேன் கொண்டு போறியா? அப்போ நீங்களும் வாங்க மைனி, போயிட்டு ஒன்றாவே வந்துருவோம். நீங்கள் உங்கள் அக்கா வீட்டுக்கு போங்க, நான் இங்கே லட்சுமி அக்கா வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் உங்கள் அக்கா வீட்டுக்கு வந்துடுறேன், பெரிய மைனி வீட்டுக்கு. அப்புறம் சேர்ந்து வந்துடுவோம். ஆமாம் அதுவும் சரிதான் பத்தியா, எங்கள் அக்காவையும் பார்த்த மாதிரி ஆச்சு. அவளும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு அடந்தா. அங்கே சாலினி வீட்டில் ஒன்றும் பேச்சுவார்த்தை இல்லையோ, ஏதாவது சொன்னாவளாடே? அவ ஒழுங்கா வாயே திறக்க மாட்டேங்க. வேற நம்ம என்னத்தை சொல்ல, அவியல்வ சண்டையை நாங்கள் என் புருஷன் முண்டாடி சண்டை நாங்கள் பார்த்துக்கிடுவோம், நீங்கள் எதுவும் தலையிடாதீங்க. அதனால சரி அவியல்வ எப்போ மனம் இருக்குதோ அப்போ பேசிக்கிட்டோன்னு வேற விட்டுட்டோம்.
ஏய் சரண்யா வாடி, நம்ம உள்ள போலாம். ஆ வா.
வேற அவியலும் சரி எனவே தீபாவளி முடியட்டே எதா இருந்தாலும் பேசிக்கிடலாம், அது வரைக்கும் அமைதியாக கிடக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டாவ.
எத்தே சரணுங்க.
அவன் வெளியே தான் போனான், எங்கே போனான்னு தெரியல.
ஆ சரி, அப்ப நான் போன் அடிச்சு கேட்டுக்கிறேன் அவன் எங்கன்னு. அம்மா சீக்கிரம் வா, நான் கார்ல வெயிட் பண்றேன்.
ஆ இரியா இந்த வாரேன். மைனி இந்தாங்க தீபாவளி பலகாரம். எல்லாம் எங்கள் மாமியார் கைப்பக்குவம் தான், நான் சும்மா போட்டி எடுக்கிறது இந்த மாதிரி தான் செஞ்சேன். எல்லாம் அவியல்வ தான் செஞ்சாவ. சரி சரி சரி, அப்போ நானும் கொஞ்சம் எடுத்து வைக்கேன், எங்கள் அக்காவுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவோம். நீ அங்கே எங்கே எவகிட்ட போவியோ போயிட்டு வாசிக்கிறோம். ஆ சரி மைனி, அப்போ சீக்கிரம் வாங்க. எல்லாம் சஞ்சனா கதவை பூட்டிட்டு ரெண்டு பேரும் பத்திரமா இருங்க. வெடி வெடிக்கணும்னா வெளியே மதம் தான் போய் வெடிங்க, பார்த்து கவனமா. நான் புஷ்பாக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேனே.
ஆ சரிம்மா.
சரி கொஞ்சம் இரு சாருமதி, நான் எல்லாம் எடுத்துட்டு வரேன். ஆ சரி மைனி, நான் காரில் இருக்கேன், நீங்கள் வந்துருங்க. ஆ சரி வாரேன். லட்சுமி வீட்டுக்கு போகிறதுக்கு பறக்க தான் செய்யும் அந்த சாருமதி. என்ன சொக்குப்படி போட்டு மந்திரம் போட்டாலும் தெரில, அவ்வளோ தூரம் காலை சுற்றி சுற்றி வாராவ அவகிட்ட தான். செய்வா ஏதாவது செய்வா, இல்லாட்டினா இப்படி யாரும் பறப்பாவளா? பார்த்துக்கிட்டே.